வீடியோ எடுத்தாங்க. நடங்க போங்கடாப்பா போங்கடாப்பா, என்னது ஒன்றும் இல்லைங்க. அப்படியே போய் அங்கால வாருங்க. நல்ல கூட குறைய பணக்காரன் வீட்டுக்கு எங்கட கடைக்குள்ள நான்
இங்க பாக்குது. ஆய் முறிக்குது முறிக்குது. உண்டம்மா நீ வேற போயிரி வேற போயிரி பார்த்து.
இந்த யானைகள் நம்மளோட குடியிருப்புக்குள்ளே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு யானையை துரத்துறதுக்கு நாங்கள் வந்தோம்னு சொன்னால் நம்மளை மாறி விட்டு துரத்துற அளவுக்கு அப்படியான யானைகளாக தான் இருக்குது. மிச்சம் மதம் பிடிச்ச யானைகள் தான் இந்த ஏரியாவுக்குள்ளே வந்துட்டு சரியான அட்டகாசம் காட்டுது. உலகெங்கும் பறந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய இந்த காணொலியானது ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போகிறது. ஒரு கிராமத்திற்குத்தான் நாங்கள் பிரவேசித்திருக்கின்றோம். உண்மையில் காட்டு யானைகள் என்பது மக்களுக்கு எந்த அளவிற்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றது, இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவிற்கு அந்த காட்டு யானைகளினுடைய தாக்கத்தையும் எதிர்கொண்டு இந்த பிரதேசங்களிலே வசித்து கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய ஜீவனோபாயங்களை கொண்டு செல்றாங்க போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஸோ எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சரி உறவுகளே, நாங்கள் இப்போ எந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் இளைஞர் விவசாய திட்டம் தும்பங்கேணி என்கின்ற இந்த கிராமத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் இன்ட்ரடக்ஷன்லேயே கொடுத்துருக்கிறோம். எங்களுடைய இந்த பிரதேசம் வந்துட்டு ஒரு விவசாயத்தை வேளாண்மை செய்கையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம் தான் இந்த ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அநேகமான குடியிருப்புகள் இந்த பிரதேசத்துக்குள்ளே இருக்குது. இருந்த பொழுதிலும் ஒவ்வொரு நாள் ராத்திரி பொழுதுலையும் வந்து தூக்கம் இல்லாத ஒரு நிலை இந்த மக்களுக்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, இந்த விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு காட்டு யானைகளினுடைய பிரச்சனை என்றது வந்து ஒரு பாரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் இரவு பொழுதுல, இரவு ஒரு ஆறரை மணியிலிருந்து ஏழு மணி ஆயிட்டுன்னு சொன்னால் யானை வந்துடும். பின் அதுக்கு பிறகு விடியச்சாமம் அஞ்சரைக்கு பிறகுதான் அந்த யானைகள் திரும்ப காட்டுக்கு போகக்கூடிய மாதிரி அப்படி ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலை இருக்குது. அவ்வளவு டைம் எல்லாருமே வந்து நிம்மதியாக தூங்கக்கூடிய டைமில் இந்த சனங்கள் மட்டும் இங்கே வந்து கண்முழிச்சு திருந்து இந்த யானைகளை துரத்தி கொண்டு தங்களோட உடைமைகளை, தங்களோட பயன் தரக்கூடிய விவசாய பொருட்களை அல்லது விவசாய வேளாண்மை செஞ்சிருந்தால் வேளாண்மையை அப்படி பாதுகாக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலை ஒன்று எங்களுடைய நாட்டில், அதிகம் இந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்குது. உண்மைக்கும் இதற்கு வந்து எங்களுடைய நாட்டினுடைய அரசாங்கம் அல்லது இதற்கு பொறுப்பா பொறுப்பாக இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர், அதிகாரிகள் இதற்கான ஒரு சிறந்த ஒரு தீர்மானத்தினை எங்களுக்காக ஈட்டி தர வேண்டும், இந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்கிற விதமாகத்தான் இந்த காணொலியினை நாங்கள் பதிவேற்றம் செய்கிறோம். ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்க உங்களுக்கு ஏழுமான வரைக்கும் இந்த காணொலியினை நீங்கள் பகிருங்க. அந்த வகையில் அந்த உரிய அதிகாரிகளுடைய கண்ணில் பட்டு இதன் மூலமாகவாது ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும் என்கின்ற விதத்தில் நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் சொந்தக்காரக்கள வீட்டுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அவங்களோட வளவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி சுற்றி நார்மலாக பார்க்கக்குள்ளே இது வந்து ஒரு தோட்டம். இதுக்குள்ளே வந்து குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னு சொன்னால் பத்தடிக்கு ஒரு தென்னம்பிள்ளை என்ற விதமாக இந்த வளவு ஃபுல்லாகவே வந்து தென்னம்பிள்ளையால் நிறைஞ்சிருந்துச்சு. அதே மாதிரி மாமரம் மாமரம் வந்து இதுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய மாமரங்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாமரங்கள் இருக்குது. ஆனாலும் கூட இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக யானையின் தாக்கத்துக்கு உள்ளாகி வந்து இப்போ வந்து இருபத்தஞ்சி மாவ மாமரம் என்ற அளவுக்கு தான் இப்போ மாறி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லாவே விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் நான் நின்று கதைச்ச இடத்துல இருந்து இந்த மாமரம் கூட இரவு இன்றைக்கு இரவு நடந்த சம்பவத்தால் இங்கே பாருங்க, யானையின் கால் தடத்தை பாருங்க. இதில் உங்களுக்கு விளங்குவது தெரியல. இந்த அறைக்கு இப்படி பெரிய பெரிய யானைகள் எல்லாம் இங்கே வந்து இப்படி சின்ன பிள்ளைகள், வயசானாக்கள், உடம்புக்கு இயலானவங்க, அப்படியானவங்க இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்துக்குள்ளே வந்து நிறைய அட்டகாசம் காட்டி கொண்டிருக்குது. நிறைய பேர் வந்து தூக்கத்துக்கு தூக்கம், ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லாத அளவிற்கு இந்த யானைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த யானையால் எப்படி இந்த மாமரம் உடைக்கப்பட்டிருக்கு. இந்த மாமரத்தை நட்டத்திலிருந்து அதுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பராமரித்து ஒரு வளர்ற இந்த அளவுக்கு வளர்றது வளர வைக்கிறதுக்கு அந்த குறிப்பிட்ட இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அந்தந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே விளங்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு யானை வந்து ஒரு ஒவ்வொரு நைட்டும் வந்துட்டு திரும்ப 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 இவங்களோட வளவுகளுக்குள்ளே இவங்களோட தோட்ட பிரதேசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து உடைச்சி அழித்து சாப்பிட்டு அப்படி போகிறதுன்றது வந்து உண்மையில் அவங்களோட ஜீவனோபாயத்தை முற்றா அடியோட ஒழிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்குது. பாருங்க எவ்வளவு மரம் இதில் விழுந்து கிடக்குதுன்னு. இது எல்லாமே வந்து இந்த யானையால் வீழ்த்தப்பட்ட மரங்கள் தான். நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். இதெல்லாம் வந்து தோட்டக்காணி பகுதிகள். தோட்டக்காணி பகுதிகளில் வந்து இப்படி தான் மரங்கள் ஏதாவது பயன் தரக்கூடிய ம மரங்கள் அப்படி வச்சுட்டு தங்களுடைய ஜீவனோபாயத்தை கொண்டு போவாங்க. இந்த மாமரத்தை அப்படியே உடைச்சி இந்த இங்கால அப்படியே போட்டிருக்கு. இங்கால பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய அன்னாசி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அன்னாசிகளில் முக்கால்வாசி அன்னாசியை இங்கே வர இந்த காட்டு யானைகள் தான் சாப்பிட்டுட்டு போகிறதாகவும் எங்களுக்கு இவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையில் அவங்க சொல்கிறத கேட்கக்குள்ளே மிச்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படி ஒரு நிலை இருக்குது. இங்கே பாருங்க எப்படி காலாலையெல்லாம் போட்டு மிரித்து அழித்து துவச்சி அவங்களோட ஜீவனோபாயத்தையும் முற்றாக அழிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த காட்டு யானைகள செயற்பாடு இந்தியால பிரதேசத்தில் இருக்கு. ஆமாம், இந்த ஏரியாவில் ஃபுல்லாக இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியாளர்னு சொல்லணும். இங்கே சைட்டெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அன்னாசி தென்னை வாழை அப்படின்னு சொல்லிட்டு மாமரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து எப்படி எப்படியெல்லாம் சீராக இந்த சீரழிக்க இயலுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக இந்த ஏரியாவுக்குள்ளே நின்று அழிச்சு வச்சிருக்கிறது தான் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றா நாங்கள் காட்டுறோம். இங்கே பாருங்க, இருக்கக்கூடிய இந்த இடங்கள் எல்லாமே வந்து யானையின் கால் தடமாக தான் இருக்குது. மழை பெஞ்சதுக்கு நல்லா புதஞ்சு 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 அப்படி இருக்குது. இங்கால இங்கால பாருங்க, என்ன இங்கால சைடில் அவ்வளவு அன்னாசியையும் அப்படியே பிடுங்கி அடியோட பிடுங்கி அதில் கிழங்குகள் எடுத்து சாப்பிடுது அப்படி அப்படியே போட்டிருக்கு. நான் முழுசாக ஒரு மரத்தை அடியோட அப்படியே ஃபுல்லாக பிடுங்கின மாதிரி முறிச்சு வச்சிருக்குது. என்ன முறிச்சு வச்சுட்டு இப்படி தான் போயிருக்கோம். என்ன கிடக்கு யானைப்பி, என்ன யானை இந்த மிச்சம் என்ன கிடக்குது. இதுக்குள்ளேயே சாப்பிடுது, இதுக்குள்ளேயே தாண்டது இப்படியே போயிருக்காங்க. எத்தனை யானை வந்தது? ஒன்று தானே. ஆ, இரவு மூன்று வந்துருக்கு. ஆஹா. ஒவ்வொரு நாளும் இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் இந்தாவும் மலம் போயிருக்கு. அப்படியே இந்த இந்த சைட்ல எல்லாம் இன்னும் ஒரு பெரிய ஒரு தென்னை மரத்தை அவ்வளோ தாட்டி வச்சிருக்கிறாப்பா. நல்லா காய்க்கக்கூடிய மரங்களை எல்லாமே வந்து சீரழிச்சு கொண்டு தான் இருக்குது. கிடந்த அன்னாசி இஞ்சால தென்னையை பாருங்களேன்.
தென்னை மரத்தை அப்படியே முழுசாக அப்படியே தள்ளி விட்டுருக்கு.
மாமரம் அப்படிதான் செய்யுது.
அங்கால இந்த மாமரத்தை என்ன முதுக கொடுத்து தள்ளுறவலன்னு.
அது முதுக குருதி சாய்ச்சிருக்கு.
ம்
இதே இதேக்குள்ள தான் எங்களை விட்டு பிரச்சனை.
ஆஹா, துரத்துறதுக்கு இந்த இந்த யானைகள் நம்மளோட குடியிருப்புக்குள்ளே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு யானையை துரத்துறதுக்கு நாங்கள் வந்தோம்னு சொன்னால் நம்மளை மாறி விட்டு துரத்துற அளவுக்கு அப்படி யானை யானைகளாக தான் இருக்குது. மிச்சம் மதம் பிடிச்ச யானைகள் தான் இந்த ஏரியாவுக்குள்ளே வந்துட்டு சரியான அட்டகாசம் காட்டுது. உண்மையிலே நிறைய பேர் வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. உரிய அதிகாரிகளுக்கு இந்த காணொளி வந்து அவங்களோட கண்ணுக்கு படும் வரைக்கும் நீங்கள் பகிர்வு செய்யுங்க. கட்டாயம் இந்தியாவில் பக்கம் இருக்கிற மக்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கணுமென்ற விதத்தில் தான் நாங்கள் இந்த விஷயத்தை சொல்கிறோம். அப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சீசனுக்கு, சீசனுக்குன்றதை விட வேளாண்மை செய்கிற காலத்தில் மட்டும்தானே இந்த யானை வருதுன்னு கேட்டால் இல்லை. வேளாண்மை செய்யாத அந்த அடுத்த அந்த இருக்கக்கூடிய மிச்ச அந்த காலத்துலேயும் வந்து அது உணவுக்காக வேண்டி இந்த மக்களோட குடியிருப்புக்குள்ளே வந்து இங்கே இருக்கக்கூடிய மரங்களை ஒவ்வொன்றா உடைச்சி அப்படியான ஒரு துர்ப்பாக்கியமான சூழ்நிலையில தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. உங்களுக்கு பின்னாடி பார்க்கக்குள்ளையெல்லாம் நல்லா விளங்கும். ஏன்னா அங்கே தென்னை மரங்கள் மாமரங்கள் எல்லாமே வந்து உடைஞ்சு உடைஞ்சு இந்த இந்த சைட் இப்படி பின்னாலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த தென்னம்பிள்ளை எல்லாமே வந்து அடியோட பிடுங்குப்பட்டிருக்கு. அப்படி எல்லாமே வந்து இவங்கள அழிக்கல, எல்லாமே வந்து யானைகளால் தள்ளப்பட்டு அல்லது உடைக்கப்பட்டு அப்படித்தான் இங்கே வந்து இவங்களுடைய ஜீவனவாயத்தை கொண்டு வராங்க. இதை வச்சு உருவாக்கி ஓரளவுக்கு எடுத்து இதில் இருந்து ஒரு வருமானத்தை பெற்று தங்களோட வாழ்க்கையை கொண்டு போகலாம் என்று நினைக்கிற இந்த மக்களுக்கு இந்த யானைகள் ஒரு பெரும் சவாலான ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு எங்களோட நாட்டின் அரசாங்கம், இதுக்கு பொறுப்பான அதிகாரிகள் ஒரு நல்லதொரு தீர்மானத்தினை எட்டி கொடுக்க வேண்டும், இவங்களுக்கு விடிவு காலம் கிடைக்க வேண்டும் என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். உண்மையில் காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் நீங்கள் பின்னாடி இப்படி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இந்த இருக்கக்கூடிய மரங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். அப்படியான மரங்களை குறி வச்சு இந்த யானைகள் வந்து தாக்கி அதிலிருந்து அதிலிருந்து குருத்துகளை பிடுங்கி அல்லது அந்த மரத்தை முற்றா உடைச்சி அப்படி செய்யக்குள்ள வந்து அடுத்த கட்டம் அதை காய்க்க இல்லாத காய்க்க இல்லாத கட்டத்தில் அல்லது அந்த மரம் ஒன்றுக்குமே உதவாத ஒரு சூழ்நிலைக்கு அப்படி தள்ளப்பட்டு போகுது. அதால் வந்து இங்கே இருக்கிறார்கள் நிறைய பேர் நிறைய கஷ்டப்படுறாங்க. உண்மைக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களாவது உரிய அதிகாரிகள்கிட்ட வனவிலங்குத்துறையிட்ட இப்படி சொல்லியாவது இங்கால யானைகள் வராத மாதிரி ஒரு தடு தடுப்பு வேலியோ அல்லது டெய்லி வந்து காத்துத்திருக்கிறதுன்றது வந்து சாத்தியப்படாத ஒரு காரியம். ஆகவே வந்து இந்த பிரதேசத்துக்கு வந்து ஒரு யானை வேலியை போட்டு அப்படியே ஒரு நல்ல ஒரு நிலையை இந்த ஏரியாவுக்கு இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி செஞ்சு கொடுக்கணும். இவங்களோட உடைமைகளை பாதுகாக்கணும். இங்கே பக்கம் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வேளாண்மை செய்கையை ஒரு முக்கியமான ஜீவனோபாயமாக கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்காங்க. அவங்களோட வயல்களுக்குள்ளே வந்து ஃபுல்லாக ஒரு அஞ்சாறு யானை அப்படின்னு சொல்லி பட்டியாக வந்து நின்றுச்சுன்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் நின்று சாப்பிட்டாலே வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் அப்படியே சாப்பிட்டு போயிடும். அப்படி நிறைய பேர் இங்கே தங்களோட சொத்துக்களை விற்று அந்த வெள்ளாமையை செஞ்சு தங்களை ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வரலாம்னு நினைக்கிற சந்தர்ப்பத்தில் இப்படியான காட்டு யானைகள்ன்ற பிரச்சனையால் அவங்களோட எல்லா முயற்சியுமே உடைக்கப்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்கிற தகவலோடு இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.